வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி வீடியோ வந்து ஒரு வருஷத்துக்குள்ளே தாலி செயின் வாங்குறதுக்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து எப்படியெல்லாம் savings பண்ணலாம் அப்படின்றது தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க மெயில் அனுப்பி கேட்டிருந்தாங்க. அவங்க வந்துட்டு நம்ம சொன்னது மாதிரி மணி savings பண்ணிட்டு மோதிரம் வந்து எடுத்து அவங்க பாட்டிக்கு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இதுக்கு முன்னாடி வீடியோவில் சொல்லியிருந்தேன் இல்லையா? அவங்க தான் வந்துட்டு இப்போ எங்கள் அம்மாவுக்கு வந்து தாலி செயின் எடுக்கணும், அதுக்கான savings வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த சிஸ்டர் கேட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கான மணி savings வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது வந்து எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து ஒருத்தவங்கள வந்து எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம வந்து சொன்னதை வந்து அவங்க ஒரு விஷயமா எடுத்துட்டு சேவ் பண்ணதுனால தான் அவங்களால அந்த மோதிரம் வந்து எடுக்க முடிஞ்சுது. இது வந்து ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிட்டு நம்மளாலையுமே முடியும் அப்படின்ற மாதிரி நினச்சி நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள், சேவிங்ஸை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களாலையும் முடியும். நீங்களே வந்து ஆச்சரியப்படுவீங்க ஒரு வருஷம் கழிச்சு, சரி ஓகே நம்மளாலையுமே முடிஞ்சிருக்கு, மணி சேவ் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோவில் வந்து எத்தனை பவுனுக்கு எடுக்க போகிறோம், எத்தனை பவுனுக்கு வந்து ஆக்சுவலாக வந்து தாலி செயின் வந்து வாங்கணும், நார்மலாக வந்து எந்த மாதிரி எத்தனை கிராமில் வந்து தாலி செயின் எடுக்கணும் அப்படின்ற எல்லா விஷயமுமே நம்ம வந்து பார்க்க போகிறோம். அது கூடவே வந்துட்டு நம்ம மணி சேவ் பண்ணி எடுக்கிறது பெஸ்ட்டாக இல்லை வந்துட்டு gold சிட்டு போட்டு எடுக்கிறதுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டுமே இந்த ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக தாலி செயின் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்க ஒத்தப்படையில் இருக்கணும். அதாவது 1 பவுனு, 3 பவுனு, 5 பவுனு அந்த மாதிரி சொல்லி எடுப்போம். இப்போ வந்துட்டு அந்த அளவுக்கெல்லாம் வந்து பவுனில் எடுக்கிறது அப்படின்றது வந்து இப்போ ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம். ஏன்னா தங்கத்தோடைய விலை வந்து ரொம்பவே அதிகமாயிடுச்சு அப்படின்றதுனால நம்ம வந்து ரொம்பவே பார்த்து பார்த்து செய்ய வேண்டியதாக இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு கிராம வந்து ஒத்தப்படையில் வர்றது மாதிரி பார்த்துக்குவோம். இப்போ இவங்க கேட்டிருக்கிறது வந்து 2 பவுனுக்கு எடுக்கிறது மாதிரி கேட்டிருக்காங்க. 2 பவுன் அப்படின்றது வந்து 16 கிராம். 16 கிராம் வந்து நம்ம கூட்டி பார்த்தோம்னாக்கா 7ஆம் நம்பர் வரும். அப்போ ஒத்தப்படையில் வருது இல்லையா? அந்த மாதிரி வந்து ஒத்தப்படையில் நம்ம வந்து எப்படி எடுத்தாலும் சரி ஒத்தப்படையில் வர்றது மாதிரி தாலி செயின் வந்து எடுக்கணும். அது கூடவே வந்து 1 பவுன்ல எல்லாமே தாலி செயின் கிடைக்கிது. நம்ம கயிறு போட்டுட்டு வெளியில் தான் போகிறதுக்கு ஒரு மாதிரி சங்கடமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறவங்க வந்து இந்த 1 பவுன் தாலி செயின் வந்து ட்ரை பண்ணலாம். இது வந்து அந்த லைட் வெயிட்டுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, பார்க்குறதுக்கு வந்து நல்லா பார்வையாக இருக்கும். ஆனால் வந்து 1 பவுன் தான் இருக்கும். அந்த மாதிரி செயின் வந்து போடலாம். இதில் வந்து உருக்கள் வந்து நான் ஜாஸ்தியாக போட முடியாது, கம்மியான உருக்கள் தான் போட முடியும். மாங்கல்யம், அதுக்கடுத்து குண்டு, காசு, இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக தான் போட முடியும். அந்த மாதிரி போடுறது வந்து ஓகே அப்படின்றவங்க வந்து இந்த 1 பவுன் தாலி செயின் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்கடுத்து வந்து உங்களுக்கு அமௌண்ட் வந்து கொஞ்சம் கூட கிடைக்கிது அப்படின்றப்போ இது கூடவே வந்து மிச்சம் அந்த காயினோ இல்லை gold காயின் சேர்த்து வச்சிருக்கிறது, இல்லை எக்ஸ்ட்ரா அமௌண்ட் போட்டு இல்லை சிட்டு போட்டு இதை வந்து இன்னும் அதிகப்படுத்திக்கிட்டே போகலாம். இப்போ 1 பவுனுக்கு எடுத்து சிம்பிளாக போட்டிருக்கோம் அப்படின்றப்போ இன்னும் கொஞ்சம் நாள் கழித்து கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி சேவ் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து 2 பவுனுக்கு 3 பவுனுக்குன்னு சொல்லி அதிகப்படுத்திக்கிட்டே போகலாம். அந்த மாதிரி தான் செய்யணும். நான் எடுத்த எடுப்புக்கே வந்து அதிக அளவில் போடணும் அப்படின்னு நினச்சோன்னாக்கா அதுக்கு வந்து ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும், ரொம்ப வெயிட் பண்ணுற மாதிரியும் இருக்கும். அதுக்காக அப்படி சொல்கிறேன். அதுக்கடுத்து வந்து இந்த பிளான் வந்து ஒரு வருஷம்குள்ளே அவங்க வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அக்ஷய திருதியை முடிஞ்சிருக்கு, அதுக்கு அடுத்த அக்ஷய திருதியைக்குள்ளே நான் வாங்கணும், அந்த ஒரு வருஷத்துக்கான பிளான் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கிறதுனால நம்ம வந்து அதுபடி தான் இப்போ வந்து பார்க்க போகிறோம். இப்போ 1 கிராம் வந்து ஒரு வருஷத்துக்குள்ளே 7500 ரூபா வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. இதை விட அதிகமாக கூட ஆகலாம். நான் வந்து மினிமமாக ஒரு நார்மலாக 7500 ரூபா அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கேன். இப்போ 7500 ரூபாய் இன்ட்டு 16 கிராம், ஏன்னா அவங்க 2 பவுன் சொல்லியிருக்காங்க. 16 கிராம்னாக்கா 1,20,000 ரூபாய் வருது. இதில் மினிமமாக ஒரு 12% வந்து அந்த செயினுக்கு வேஸ்டேஜ் போட்டாலும் 14,400 ரூபாய் வருது. அது கூடவே வந்து 3% GST வந்து 4032 ரூபாய். அப்புறம் ஒரு வேளை எக்ஸ்ட்ரா கிராம் இந்த 16ன்னா அப்படியே கரெக்டாக அந்த அளவுக்கு கிடைச்சா ஓகே, இல்லை அப்படின்னாக்கா எக்ஸ்ட்ராவாக உள்ள கிராமுக்கு வந்து ஒரு 5000 ரூபாய் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கேன். இது எல்லாம் சேர்த்து 1,43,432 ரூபாய் வருது. நம்ம 1,45,000 அப்படின்னு சொல்லிட்டு savings பண்ணுவோம். இதுவே வந்துட்டு நம்ம வந்து சிட்டு போட்டு எடுத்தோம் அப்படின்றப்போ நமக்கு வந்து நிறைய அமௌண்ட்டு மிச்சமாகும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து கேஷ் கொடுத்து எடுக்கிறோம் அப்படின்னாக்கா ஒரு பவுனுக்கு வந்து 10,000லேருந்து 12,000 ரூபாய் வரைக்கும் எக்ஸ்ட்ராவாக நம்ம கொடுக்கறது மாதிரி இருக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா வேஸ்டேஜ், அதுக்கடுத்து வந்து GST, இந்த மாதிரி வந்து கடைக்கு கடை வந்து அந்த ஹால்மார்க் சீலுக்கு எல்லாமே வந்து பணம் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. அதனால வந்துட்டு ஒரு 10 ரூபாயிலேருந்து 12,000 ரூபாய் வரைக்கும் ஒரு பவுனுக்கே வந்து நம்ம வேஸ்ட்டாக செலவு பண்ணுவோம். இதுவே வந்து நம்ம சிட்டு போட்டு எடுத்தோம் அப்படின்னாக்கா எவ்வளோ பெனிஃபிட் இருக்குது அப்படின்றதுமே உங்களுக்கு வீடியோவில் சொல்லியிருக்கேன். இப்போ ஒரு பவுனுக்கு வந்து இப்போ 1,45,000 ரூபாய் வந்து எப்படி சேவ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாளைக்கு வந்து 398 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு 365 நாளைக்கு எடுத்து வைக்க போகிறோம். இல்லை வாரக்கணக்கில் எடுத்து வைக்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு வாரத்துக்கு 2789 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு 52 வாரம் எடுத்து வைக்கணும். ஒவ்வொரு மாதத்துக்கும் சேவ் பண்ணுறேன்றவங்க வந்து 12,084 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு 12 மாதத்துக்கு எடுத்து வைக்கணும். இந்த மாதிரி எடுத்து வைக்கிறப்போ நம்மளால் வந்து தாராளமாக கேஷாக கொடுத்து 2 பவுன் தாலி செயின் வந்து வாங்க முடியும். இதுவே வந்து gold சிட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா நமக்கு 1,25,000 ரூபாய்க்கு வந்து கட்டினாவே போதும். அந்த செய்கூலி சேதாரம்லாம் இல்லாத ஸ்கீமுக்கு நான் சொல்கிறேன். அந்த தங்கமாக வரவு வச்சு கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த ஸ்கீமுக்கு வந்து சொல்லியிருக்கேன். அது எப்படி வந்து ஆட் பண்ணுறாங்க, தங்கமாக எப்படி வந்து வரவு வச்சு கொடுக்குறாங்க அப்படின்றதுமே வந்து வீடியோவில் சொல்லியிருக்கேன். அது வந்து எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளியராக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்கான கால்குலேஷனுமே இதில் வந்து பார்க்கலாம். இப்போ gold சிட்டு அப்படின்னு வந்து நம்ம கால்குலேட் பண்ணுவோம். 1,25,000 ரூபாய்க்கு வந்து நம்ம வந்து சிட்டு கட்ட போகிறோம். அது வந்து மாதம் 10,000 ரூபாய் அப்படின்னு சொல்லி கட்டுவோம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னாக்கா கேஷாக எடுத்து வைக்கிறப்போ 12,000 சில்லறை எடுத்து வைக்கிறோம். இதுவே வந்து ஒரு சிட்டு போடுறோம் அப்படின்றப்போ நம்ம வந்து 10,000 ரூபாய் கட்டினா போதும். இதில் இன்னைக்கு gold ரேட்டுக்கு வந்து எப்படி அவங்க வந்து கோல்டாக நமக்கு வந்து ஆட் பண்ணுவாங்கன்றதை வந்து ஒரு எக்ஸாம்பிளோட சொல்லியிருக்கேன். இன்னைக்கு வந்து 6850 ரூபாய் ஒரு கிராமுடைய ரேட்டு. அப்போ 6850 ரூபாய் இன்ட்டு 1 கிராம் 460 மில்லி கிராம் அப்படின்னு சொல்லி போட்டோம்னாக்கா 10,001 ரூபாய் வரும். அப்போ 10,000 ரூபாய் நம்ம வந்து சிட்டு கட்டுறதுக்கு நமக்கு வந்து 1 கிராம் 460 மில்லி கிராம் வந்து ஒரு மாதத்துக்கு ஆட் ஆகும். இது வந்து அப்ராக்சிமேட்டாக நான் சொல்கிறேன், ஒவ்வொரு டைமும் மாறும். இப்போ ஒருவேளை இந்த 6850 ரூபாய் அப்படின்றது வந்து குறைஞ்சிச்சு அப்படின்னாக்கா தங்கத்துடைய அந்த அளவு வந்து நமக்கு அதிகமாக கிடைக்கும். ஒருவேளை இது வந்து கிராமுடைய ரேட்டு வந்து அதிகரிச்சிச்சு அப்படின்னாக்கா இந்த கிராமுடைய அளவு வந்து நமக்கு குறையும். இதுதான் வந்து இதில் ஒரு விஷயமா நம்ம வந்து பார்க்கணும். இதில் அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கக்கூடியது என்னன்னாக்கா, தங்கம் விலை குறையிறப்ப நம்ம போய் கட்டினோம் அப்படின்னாக்கா தங்கம் நமக்கு அதிக அளவில் சேரும். இதே அளவில் வந்து கொஞ்சம் அப்படி ஏற குறைய அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கட்டிக்கிட்டே வந்தாலும் நமக்கு 17 கிராம் 520 மில்லிகிராம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதில் வந்து முக்கியமாக பார்க்க போனால் 17 கிராம் ஷியோராக கிடைக்கும். நமக்கு தேவையானது வந்து 16 கிராம் தான். ஆனால் இங்கே வந்து நம்ம 17 கிராமுக்கு கூடவே வந்து சேமிக்க முடியும். இந்த மாதிரி தான் வந்து பிளான் பண்ணணும். இதில் வந்து நமக்கு செய்கூலி சேதாரம்லாம் இல்லாமல் எடுக்கிறோம் அப்படின்றப்போ இது ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும். இப்போ ஒருவேளை ஒரு கிராமுடைய ரேட் வந்து 7000 ரூபாய் ஆணுச்சு அப்படின்னா 7000 ரூபாய்க்கு வந்து 1 கிராம் 428 மில்லிகிராம் வந்து கிடைக்கும். அப்போ இங்கே இருக்கிறதுக்கும் இங்கே இருக்கிறதுக்கும் அளவு பாருங்கள். ரேட்டு வந்து ஏறுச்சு அப்படின்னாக்கா நமக்கு மில்லிகிராம் அளவு வந்து குறையும். இதுவே ரேட்டு கம்மியாக இருக்குது அப்படின்னாக்கா நமக்கு மில்லிகிராம் அளவு வந்து ஜாஸ்தியாக கிடைக்கும். இதுதான் வந்து இதில் விஷயம். இப்போ 9,999 ரூபாய், அதாவது 1 கிராம் 428 மில்லிகிராமுக்கு வந்து 9,999 ரூபாய் வரும். இதில் வந்துட்டு நம்ம அந்த ஒரு 10,000க்கு கீழே வந்தது அப்படின்னாக்கா அந்த அமௌண்ட்டுக்கு தான் அவங்க போடுவாங்க. 10,000க்கு மேலே ஒரு ரூபா அப்படி வந்து ஜாஸ்தி வந்துச்சுனாக்கா கொஞ்சம் கூட நமக்கு கிடைக்கும். இதுவே வந்து ஒரு ரூபாய்க்கு மேலே போகுது அப்படின்னாக்கா அதுக்கு கீழே இருக்கக்கூடிய அமௌண்ட் என்னவோ அதுபடி தான் நமக்கு வந்து கால்குலேட் பண்ணி கொடுப்பாங்க. இப்போ ஒரு கிராம் வந்து 7000 ரூபாய் அப்படின்னு சொல்லி விற்றா கூட நமக்கு வந்து 17 கிராம் 136 மில்லிகிராம் வந்து 12 மாசத்துல நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி வந்து நம்ம கோல்டில் வந்து வரவு வைக்கக்கூடிய அந்த ஸ்கீம் வந்து சூஸ் பண்ணி போட்டோம் அப்படின்றது வந்து ரொம்பவே நமக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். இப்போ இந்த இடத்துல வந்து கேஷாக கொடுத்து எடுக்கிறது வந்து 1,45,000 ரூபாய் வருது. இதுவே வந்து நம்ம சிட்டு போட்டோம்னா 1,25,000 ரூபாய் தான் வரும். அதை விட நமக்கு தங்கத்தோடைய அளவுமே வந்து கூட கிடைக்குது, ஒரு கிராமுக்கு கூடவே கிடைக்குது. இந்த மாதிரி தான் வந்து பிளான் பண்ணணும். ஒரு நகை எடுக்க போகிறோம் அப்படின்னாக்க நம்ம வந்து gold சிட்டு வந்து போட்டு எடுக்கிறது அப்படின்றது வந்து ரொம்பவே நல்லது. இதுக்கு அடுத்த வீடியோ வந்து gold சிட்டு வந்து ஒவ்வொரு ஷாப்லையும் எப்படி என்னென்ன ஸ்கீம்ல எல்லாம் இருக்குது அப்படின்றத வந்து போஸ்ட் பண்ணுறேன். அது எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறது மூலமாக உங்களுக்கு வந்து இந்த மாதிரி சேமிச்சிங்க அப்படின்றப்போ கண்டிப்பாக வந்து 2 பவுன் நகை ஒரு வருஷத்துக்குள்ளே எடுக்க முடியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம Trichy Thamizhachi யூடியூப் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.